இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் சிறுவர்கள் மீது தாக்குதல் நடத்திய நபர் பற்றி வெளியான விவரங்கள். கண்டோன் ஊரியில் ட்வின் செயலி மூலம் இடம்பெற்ற பாரிய மோசடி, போலீசார் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்துக்கு வழங்கப்பட்ட ஐநா பாதுகாப்பு பேரவையின் தலைமை பொறுப்பு. லுசர்னில் கழிவறைக்கு தீ வைத்த மர்ம நபர்கள், போலீசார் தேடுதல் வேட்டை. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் குடிநீர் தொடர்பில் விடுக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை தளர்த்தப்பட்டுள்ளது. பருகக்கூடிய நீர் தொடர்பில் ஜெனீவாவின் பல மாநகர சபைகளில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. குறிப்பாக குழாய்களில் விநியோகம் செய்யப்படும் நீரில் நுண்ணுயிர் தாக்கம் காணப்படுவதாகவும் இதனால் குழாய் நீரை பருக வேண்டாம் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. கடந்த மூன்று நாட்களாக இந்த எச்சரிக்கை அறிவிப்பு நடைமுறையில் இருந்தது. எனினும் தற்போது குறித்த எச்சரிக்கை அறிவிப்பு தளர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வகை பாக்டீரியா இந்த நீரில் கலந்திருப்பதாக முன்னர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் தீவிர பரிசோதனைகளின் பின்னர் இந்த நீர் பருகுவதற்கு உகந்தது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குழாய் நீரை பருகுவோர் எந்தவித மேலதிக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பாதுகாப்பு பேரவையின் தலைமை பொறுப்பு சுவிட்சர்லாந்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. சுழற்சி முறையில் இவ்வாறு பாதுகாப்பு பேரவையின் தலைமை பொறுப்பு உறுப்பு நாடுகளுக்கு வழங்கப்படும். அந்த வகையில் இரண்டாவது தடவையாக சுவிட்சர்லாந்துக்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையின் தலைமை பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்திற்கான கூட்டங்களுக்கு சுவிட்சர்லாந்து தலைமை தாங்க உள்ளது. மத்திய கிழக்கு பிராந்திய வலயத்தில் போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் இந்த பதவியை சுவிட்சர்லாந்து பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மீறப்படும் சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையின் தீர்மானங்கள் அமுல்படுத்தப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. சமாதானத்தை உருவாக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதத்தில் சுவிட்சர்லாந்தில் கார் விற்பனையானது சரிவை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இதே காலத்துடன் ஒப்பிடுகையில் ஆறு தசம் ஆறு வீதம் குறைவான கார்கள் பதிவு செய்யப்பட்டன. மின்சார கார்களின் விற்பனை இன்னும் ஒன்பது தசம் ஐந்து வீதமாக குறைந்துள்ளது. ஆனால் ஹைபிரிட் கார்கள் பிரபலமடைந்து வருவதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து சுவிட்சர்லாந்தில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து புதிய கார்களில் நாற்பத்தி ஒன்று தசம் மூன்று வீதம் கலப்பின இயந்திரங்களை கொண்டிருந்தன.
இந்த ஆண்டு முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று இரண்டு புதிய பதிவுகளுடன் எலக்ட்ரிக் கார் விற்பனை சிரமப்பட்டு வருகிறது. இது கடந்த ஆண்டை விட ஒன்பது தசம் ஐந்து வீத வீழ்ச்சியாகும். ஓட்டோ சுவிஸ் சுவிஸ் ஆட்டோமொபைல் இறக்குமதி சங்கம் குறிப்பாக தங்கள் வீடுகளை வாடகைக்கு எடுப்பவர்களுக்கு வசதியான சார்ஜிங் விருப்பங்கள் இல்லாததே எலக்ட்ரிக் கார்களின் விற்பனை வீழ்ச்சிக்கு ஒரு காரணம் என குறிப்பிடுகிறது. ஒரு வாகனத்தை சார்ஜ் செய்வது எரிபொருள் நிரப்புவது போல் எளிதாக இருக்க வேண்டும் என்று ஓட்டோ சுவிஸ் இயக்குநர் தாமஸ் ரூக்க கூறினார். கட்டணம் வசூலிப்பது பொதுவாக மலிவானது என்றாலும் அதிக கட்டுமான மற்றும் பராமரிப்பு செலவுகள் காரணமாக பொது சார்ஜிங் நிலையங்கள் விலை உயர்ந்ததாகவே இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் ஏர்லைன்ஸ் மற்றும் தேசிய ரயில் நிறுவனமான எஸ் பேபி ஆகியவை இன்று முதல் தங்கள் ஏர் ரயில் நெட்வொர்க்கில் நான்கு புதிய இடங்களை சேர்த்துள்ளன. பயணிகள் இப்போது சூரிச் விமான நிலையத்திலிருந்து கூர், டாவோஸ், குளோஸ்டர்ஸ் மற்றும் சென்ட் மொரிட்ஸ் ஆகிய இடங்களுக்கு ஒருங்கிணைந்த ரயில் மற்றும் விமான சேவையை பயன்படுத்தி பயணிக்கலாம். இதன் மூலம் சூரிச் மற்றும் ஜெனீவா விமான நிலையங்களிலிருந்து வரும் விமான ரயில்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தொன்றாக உயர்ந்துள்ளது. ஏஆர் ரயில் நெட்வொர்க் இப்போது முக்கியமாக சுவிட்சர்லாந்துக்குள் உள்ள நிலையங்களை உள்ளடக்கியது. ஆனால் ஜெர்மனியில் முனிச் மற்றும் ஆஸ்திரியாவின் பிரெஜென்ஸ் வரை நீடிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நவம்பரில் இடம்பெறவிருக்கும் அமெரிக்க தேர்தல் சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்தில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. கமலா ஹாரிஸ் அல்லது டொனால்டு ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் வரவிருக்கும் அமெரிக்க தேர்தல் சுவிஸ் பொருளாதாரத்தில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று சுவிஸ் அமெரிக்க வர்த்தக சபையின் தலைவர் ராகுல் சாஹல் தெரிவித்துள்ளார். இரு வேட்பாளர்களின் பொருளாதார கொள்கைகளும் பாதுகாப்பு வாதமாக மாற வாய்ப்புள்ளது. இது சுவிஸ் நிறுவனங்களுக்கு அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதை கடினமாக்கும் என்று சாஹல் வாதிடுகிறார். ஹாரிஸ் மற்றும் ட்ரம்ப் இருவரும் அமெரிக்க வேலைகள் மற்றும் வணிகங்களுக்கு முன்னுரிமை அளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சுவிட்சர்லாந்தை கடுமையான வர்த்தக விதிமுறைகள் மற்றும் கட்டணங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். கூடுதலாக அமெரிக்க கொள்கைகளை சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மை அமெரிக்க சந்தையை நம்பியிருக்கும் சுவிஸ் நிறுவனங்களுக்கு நிலையற்ற சூழலை உருவாக்குகிறது என்றும் அவர் தெரிவித்தார். ட்ரம்ப் தனது கணிக்க முடியாத கொள்கை மாற்றங்கள் மற்றும் வர்த்தகத்தில் கடுமையான சொல்லாட்சிகளுக்கு பெயர் பெற்றவர் என்றாலும் ஹாரிஸும் அமெரிக்க நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நடவடிக்கைகளை எடுக்கலாம். இதனால் வர்த்தக ஒப்பந்தங்கள் பாதிக்கப்படலாம் என்றும் தெரிவித்தார். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் ஆறாம் தேதிகளில் ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். கபி சில்க்ஸ், ஆடைகளின் சொர்க்காபுரி. சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ்.
செவ்வாய்க்கிழமை சூரிச்சில் குழந்தைகள் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. மூன்று சிறுவர்கள் இதில் காயமடைந்தனர். இருபத்தி மூன்று வயது சீன மாணவரான திரு நெக்ட் என்பவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டு கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான செய்தி நேற்று ஊடகங்களில் வெளியாகியிருந்தது. தற்போது குற்றவாளி தொடர்பில் புதிய தகவல்கள் வெளியாகின. செவ்வாயன்று சூரிச்சில் இருபத்தி மூன்று வயது இளைஞன் ஒருவரால் குழந்தைகள் குழு ஒன்று கத்தியால் தாக்கப்பட்டது. மாவட்டம் பதினொன்றில் உள்ள பேர்னினா திராசவில் இந்த பயங்கரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தாக்குதலில் ஐந்து வயதுடைய மூன்று சிறுவர்கள் காயமடைந்தனர். அவர்களில் ஒருவர் படுகாயமடைந்தார். சூரிச் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இப்போது ஒரு செய்திக்குறிப்பில் அறிவிக்கையில் சிறுவர்கள் இப்போது ஆபத்தில் இல்லை என தெரிவித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் இருபத்தி மூன்று வயதான சீன நாட்டவர் ஆவார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கோடையிலிருந்து ஆய்வு நோக்கங்களுக்கென சுவிட்சர்லாந்தில் இருக்கிறார். கொடூரமான குற்றம் நடந்தவுடனே அவர் கைதானார். எவ்வாறாயினும் விசாரணைகள் தீவிரமாக தொடர்வதாக சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவிக்கிறது. சந்தேக நபரின் நோக்கம் குறித்து இதுவரை எதுவும் தெரியவில்லை. குற்றத்திற்கு சற்று முன்பு அந்த இளைஞன் இன்ஸ்டாகிராமில் கேள்விகளை எழுப்பிய நீண்ட மற்றும் குழப்பமான இடுகையை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் ஒரு பெண்ணுடனான பாலியல் கற்பனைகள் பற்றி எழுதியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இருபத்தி மூன்று வயதான அவர் தனது சொந்த நாடு குறித்தும் குறித்த பதிவில் கருத்து வெளியிட்டார். நேற்று அக்டோபர் ஒன்று சீனாவின் தேசிய தினம். அந்த தினத்திற்கும் இவர் அந்த நாளை தெரிவு செய்தமைக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கிறதா என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. திங்கட்கிழமை மாலை லுசர்ன் நகரில் உள்ள பொது கழிப்பறைக்கு அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைத்தனர். லுசர்ன் போலீசார் சாட்சிகளை தேடி வருகின்றனர். திங்கட்கிழமை மாலை ஏழு முப்பது மணிக்கு பிறகு லுசர்ன் காவல்துறைக்கு தீ விபத்து பற்றிய தகவல் கிடைத்தது. இன்செலிகுவாயில் உள்ள பொது கழிப்பறைக்கு அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைத்தனர். லுசர்ன் நகர தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து தளத்தில் தீயை அணைத்தனர். யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. கழிவறை வசதியை சுற்றியுள்ள பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் கண்காணித்த நபர்களை லுசர்ன் போலீசார் தேடி வருகின்றனர். இது பற்றிய மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று இருநூற்று நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்று பதினேழு என்ற இலக்கத்திற்கு தெரியப்படுத்தவும் எனவும் லுசர்ன் கண்டோனல் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். துர்கவ் கண்டோனில் சனிக்கிழமை மாலை ஃப்ரோவன்ஃபெல்டில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் மிதமான காயமடைந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் பதினெட்டு வயது ஆப்கானிஸ்தான் பிரஜை குற்றவாளி என இப்போது கைதானார். சனிக்கிழமை மாலை பள்ளி வளாகத்தில் பலருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக துர்கவ் கண்டோனல் போலீசார் நேற்று செவ்வாய் என்று தெரிவித்தனர். விசாரணையில் குற்றம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் இளைஞனே தற்போது கைதானார். குற்றத்திற்கான காரணம் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. கடந்த வாரம் ஊரி கண்டோனல் காவல்துறைக்கு உள்ளூர் வாசி ஒருவரின் ட்வின் கணக்கு சம்பந்தப்பட்ட மோசடி சம்பவம் பற்றிய புகார் கிடைத்தது. மோசடி செய்பவர்கள் பாதிக்கப்பட்டவரின் ட்வின் கணக்கை பயன்படுத்தி ஆன்லைன் ஸ்டோரில் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகளுக்கு பல ஆர்டர்களை வழங்கியுள்ளனர். இது தொடர்பில் காவல்துறையினர் விரைந்து செயற்பட்டு நடவடிக்கை எடுத்துள்ளனர். குற்றவாளிகளால் ஆர்டர் செய்யப்பட்ட பேக்கேஜ்களில் ஒன்று டெலிவரிக்கு முன்பே இடைமறிக்கப்பட்டது. மேலும் டெலிவரிகளை விண்டத்தூர் நகர காவல்துறை மற்றும் ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையும் நிறுத்தியது.
பாதிக்கப்பட்டவர் ஆரம்பத்தில் ஒரு விளம்பர இணையதளத்தில் ஒரு பொருளை வாங்க முயன்றார். செயற்பாட்டின் போது அவர் ஒரு போலி இணையதளத்திற்கு திருப்பிவிடப்பட்டார். இது மோசடி செய்பவர்கள் அவரது ட்வின் கணக்கை அணுக அனுமதித்தது. அதிர்ஷ்டவசமாக பாதிக்கப்பட்டவர் விரைவாக செயற்பட்டதால் பெரிய நிதி இழப்பை தடுக்க முடிந்தது. இவ்வாறு நீங்கள் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் உடனடியாக உங்கள் ட்வின் கணக்கின் கடவுச்சொல் மற்றும் அதே உள்நுழைவு தகவலை பயன்படுத்தி வேறு ஏதேனும் கணக்குகளை மாற்றவும். மேலும் சம்பவம் பற்றி உங்கள் வங்கிக்கு அறிவிப்பதோடு பாதிக்கப்பட்ட டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை முடக்கவும். மேலும் இது தொடர்பில் புகாரை பதிவு செய்ய உங்கள் உள்ளூர் காவல்துறையை தொடர்பு கொள்ளவும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.